வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Raghu from Ashwin homeo clinic. இன்னைக்கு நம்ம கிளக்கோமா அப்படின்ற கண்டிஷன் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். கிளக்கோமா அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, நம்மளோட கண்ணுல ஐ பிரஷர் அதிகமாகி அது கண்ணுக்கு போற நரம்பை அஃபெக்ட் பண்ணி அந்த நர்வ்ல டேமேஜ், ஆப்டிக் நர்வ்ல டேமேஜ் ஏற்படுத்தி பார்வை குறைபாடு ஏற்படுத்துறது தான் வந்து நம்ம கிளக்கோமா அப்படின்னு சொல்லுவோம். இதுல நிறைய டைப்ஸ் இருக்கு. அதோட சிம்டம்ஸ் வந்து அதோட டைப்ஸ் பொறுத்து மாறுபடும். இதுல பார்த்தோம்னா ஓப்பன் ஆங்கிள் குளோகோமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்ல இதுல பெருசா எந்த சிம்டம்ஸுமே இருக்காது, கிராஜுவலா தான் சிம்டம்ஸ் உண்டாக ஆரம்பிக்கும். அதுல பார்த்தோம்னா பேட்சி பிளைண்ட் ஸ்பாட்ஸ், அதாவது ஒரு சின்னதா பேட்சியா ஒரு சின்ன, அதை பார்வை ஃபுல்லும் இல்லாம சின்ன சின்னதா ஒரு பிளைண்ட் ஸ்பாட்ஸ், அதாவது கருப்பு கருப்பு மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல வந்து நம்மளோட ஆங்கிள் சைடுல சைடு விஷன்ல பார்த்தா அப்படி தெரிய ஆரம்பிக்கும். லேட்டரா கொஞ்சம் நாள் ஆக ஆக என்ன ஆகும்னா நம்ம பாக்குறதுக்கே அந்த சென்ட்ரல் விஷனே பாக்குறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். சரியா நடுவுலயுமே பாக்குறதுக்கு அந்த பேட்சி அப்பியரன்ஸ் தெரியும். அதாவது கண்ணுல பார்த்தா அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த பேஷண்ட் நம்மள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, டாக்டர் எனக்கு இந்த ஓரத்துல மட்டும் கருப்பா மறைக்கிற மாதிரி இருக்கு பார்வை அப்படின்வாங்க. ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆகும்போது நடுவுலயே மறைக்கிற மாதிரி இருக்கு, ஒரு பாதி பார்ட்டு தான் தெரியுது, பாதி போர்ஷன் கண்ணு சரியா தெரிய மாட்டேது, அந்த இடத்துல வெறும் கருப்படிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னொரு டைப் என்னன்னு பார்த்தோம்னா அக்யூட் ஆங்கிள் க்ளோசர் குளோகோமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்கவங்களுக்கு ரொம்ப பயங்கரமான ஹெட்டேக் இருக்கும், கண்ணுல வலி இருக்கும், நாசியா அதாவது வாந்தி வர மாதிரியான உணர்வு, வாமிட்டிங் இருக்கும், பிளர்டு விஷன் இருக்கும், அதாவது பார்வையே ரொம்ப பிளர்டா கலங்கலா இருக்க மாதிரி தெரியும். அது மாதிரி ஒரு கலர் ரிங் லைட் இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது நம்ம கார்ல எல்லாம் போனா ஹெட்லைட் போட்டுட்டு அந்த கண்ணு மறைக்கிற மாதிரி இருக்கும்ல அந்த ஹெட்லைட், அந்த மாதிரியான ஒரு விஷன் இருக்கும். கண்ணில் வந்து ஒரு ரெட்னஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்படி இருக்கும். அடுத்து நார்மல் டென்ஷன் கிளக்கோமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது என்னன்னா எந்த விதமான சிம்டமும் இயர்லி ஸ்டேஜில் இருக்காது, கிராஜுவலாக தான் வந்து என்ன ஆகும், விஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பிளர் அடிக்க ஆரம்பிக்கும், அதாவது கொஞ்சம் கலங்கலாக தெரிய ஆரம்பிக்கும். லேட்டஸ்ட் ஸ்டேஜில் வந்து விஷனே சுத்தமாக தெரியாமல் போயிடலாம். இன்னொன்று பார்த்தோம்னா கிளக்கோமா வந்து சில்ட்ரன்ஸ்லேயும் வரும். அவங்களுக்கு பார்த்தோம்னா ரொம்ப க்ளவுடியா டல்லா விஷன் தெரிய ஆரம்பிக்கும். ஐஸ் வந்து ரொம்ப க்ளவுடியா தெரியற மாதிரி இருக்கும். அது மாதிரி இங்க கண்ணை வந்து அடிக்கடி பிளிங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அது மாதிரி கண் அழு அழுகாமலே பார்த்தா கண்ணுலேருந்து தண்ணி வளர்ந்து தண்ணி ஊத்தும். அழுக மாட்டாங்க, ஆனா சும்மா இருக்கும் போதே கண்ணுலேருந்து தண்ணியா வரும். விஷன் ரொம்ப பிளர்ரா இருக்க மாதிரி சொல்லுவாங்க. தலை வலிக்குதுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. தலை வலிச்சு அடிக்கடி கண்ணை பிளிங்க் பண்றாங்க அப்படின்னா நிச்சயமா குழந்தைகளை கவனிக்கணும். இது வர்றதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இன்ட்ரா ஆக்குலர் ப்ரெஷர் நம்ம வந்து அதிகமாகிறதுனால வரலாம். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல வரலாம். ஃபேமிலி ஹிஸ்டரியில குளோகோமா இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு அவங்க பேரண்ட்ஸ் இருக்கும்போது பிள்ளைகளுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி டயபெட்டிஸ்ல, அது மாதிரி ஹை பிபில இருக்கு, சிக்கிள் செல் அனிமியா இருக்கு, மைக்ரேன் இருக்குன்னா வரலாம். அப்புறம் பார்த்தோம்னா நம்மளோட கார்னியால வந்து தின்னா வந்து இந்த சென்டர் வந்து ரொம்ப தின்னாவும், அப்புறம் பார்த்தோம்னா ஷார்ட் சைட்னஸ் இருக்கவங்களுக்கு, லாங் சைட் இருக்கிறவங்களுக்கு ஐயில் ஏதாவது இன்ஜுரி ஏற்படுதுன்னா வரலாம். ஸோ ஏதாவது கண்ணுக்கான சர்ஜரிஸ் பண்ணிட்டு இருந்தா வரலாம். அதாவது கார்டிகோஸ்டீராய்ட்ஸ் ஏதாவது எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா வரலாம். ஸோ இந்த கிளக்கோமா இருக்கு, யாராவது கண் பார்வையில, அதாவது கண்ணுக்கு செக் பண்றீங்க, பிளர் விஷன் இருக்கு, இல்ல ஒரு சைடு பேட்சியா மறைக்கிற மாதிரி இருக்கு, ஸோ அது கூட தலைவலி, பிளிங்கிங் ஐஸ், கண்ணுலேருந்து தண்ணியா ஊத்துறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா கிளக்கோமா இருக்கான்னு ஒரு ஐ டெஸ்ட் பண்ணுங்க. ஐ டெஸ்ட் பண்ணிட்டு கிளக்கோமாவுக்கு பெரிய, அதாவது ரொம்ப மெடிசன்ஸ்லேயே சக்சஸ் பண்றதுக்கு நமக்கு மாடர்ன் சிஸ்டம்ல நிறைய பேர் மெடிசன் இல்லை டாக்டர் எங்களுக்கு சரியாக மாட்டேங்குது அப்படின்னு தேடி வந்திருக்காங்க ஹோமியோபதியில. ஸோ எப்படி ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படி இருந்தாலும் ஒரே மாதிரியே இருக்கு, இந்த ட்ராப்ஸ் போடுறோம், விஷன் அப்படியே தான் இருக்கு, ரொம்ப கருப்பா கருப்படிச்ச மாதிரியே தான் இருக்கு, பாதி பார்வை தான் தெரியுது, பாதி பார்வையே தெரிய மாட்டேங்குது, ஒரு கிளவுடியாவே இருக்குது, கண்ணுல இருந்து தண்ணியா வருது. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் உங்களுக்கு தலைவலி இருக்கு, ஸோ இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஹோமியோபதியில கிளக்கோமாவுக்கு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஆப்டிக் நர்வ் டேமேஜை சரி பண்ணி உங்களோட விஷனை அழகா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்க முடியும். ஐ ப்ரெஷரை நல்லா குறைக்கிறதுக்கு ஹோமியோபதியில எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ கிளக்கோமா ஹோமியோபதியில தீர்வு கிடைக்கக்கூடிய, இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நோயின்னு நம்ம சொல்லலாம். குளோகோமாவுக்கு நாங்கள் ஹோமியோபதியில பார்த்தோம்னா phosphorus, lycopodium, silicea, calcarea carb, nux vomica அப்படின்னு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ ஆனால் அவங்களோட சிம்டம்ஸ் பற்றி தான் நாங்கள் மெடிசன்ஸ் கொடுப்போம். அவங்களுக்கு பிளர்டு விஷன் இருக்கா, இல்லை பேட்சியாக மறைக்குதா, அந்த பார்வையில் வேற என்ன குறைபாடுகள் இருக்கு, அது கூட என்ன அசோசியேட்டட் சிம்டம்ஸ் இருக்கு, நாசியா இருக்கா, வாமிட்டிங் இருக்கா, வெர்டிகோ இருக்கா, ஸோ எல்லாத்தையும் அவங்களோட ஜென்ரல் அண்ட் ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் எல்லாத்தையும் கன்க்ளூட் பண்ணி கரெக்டான மெடிசன் நம்ம டிரைவ் பண்ணி கொடுக்கும்போது தான் அது சக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால இந்த விஷயத்துக்கு நம்ம செல்ஃப் மெடிகேஷன் எடுத்துக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பார்வை குறைபாடு இருந்தால் ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. நல்ல அனுபவம் உள்ள டாக்டர்னால நிச்சயமா உங்களோட குளோகோமாவை நிரந்தரமாக குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். உங்களோட பார்வையை மேற்கொண்டு அஃபெக்ட் ஆகாம ஐ ப்ரெஷரை குறைச்சி ஆப்டிக் நர்வ் டேமேஜை நிச்சயமா சரி பண்ணி காப்பாற்ற முடியும். ஸோ இதை வந்து உங்களை மாதிரி கண் பார்வையினால பாதிக்கப்பட்டிருக்க உறவுகளுக்கு நீங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்க இதுல பலனடையட்டும். நன்றி.